நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டுவெண்ட்டி ஃபோர் News tamil.
கன்னியாகுமரி மாவட்டம் புத்தளம் பேரூராட்சிக்கு உட்பட்ட தெற்கு தேரிவிளை ஊரில் புதிதாக அமையவுள்ள மதுபான கடை உரிமம் ரத்து செய்யக்கோரி ஊர் பொதுமக்கள் கடையின் முன்பு அப்பா அப்பா ஸ்டாலின் அப்பா மதுக்கடை வேண்டாம் மதுக்கடை வேண்டாம் என கோஷமிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
மக்கள் வாழ்வை சீரழிக்கும் ஸ்டாலின் அரசே, இந்த பகுதியில் மதுக்கடை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், மதுக்கடை வேண்டாம். இந்த பகுதியில் மதுக்கடை வேண்டாம். அப்பா அப்பா ஸ்டாலின் அப்பா, மதுக்கடை வேண்டாம், மதுக்கடை வேண்டாம். பெண்கள் வாழ்வை சீரழிக்கும் மதுக்கடை வேண்டாம். அப்பா அப்பா ஸ்டாலின் அப்பா, மக்கள் வாழ்வை சீரழிக்கும் மதுக்கடை எங்கே வேண்டாம்.